அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் உபதேசம். மரணித்துவிட்ட ஒரு முஸ்லிமுடைய ஜனாசா தொழுகையில் அல்லாஹுவுக்கு எதையும் இணை வைக்காத 40 நபர்கள் கலந்து கொண்டால், அதாவது அவருக்காக துஆ செய்தால், மரணித்தவர் விஷயமாக அவர்கள் செய்யும் பரிந்துரையை அல்லாஹ் ஏற்காமல் இருப்பதில்லை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு. நூல் முஸ்லிம், ஹதீஸ் எண் 948. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு மனிதர் மரணித்த பிறகும் அவருக்கு பயன் தரக்கூடிய விஷயங்கள் என்று இஸ்லாம் நமக்கு சொல்லித் தரும் பொழுது, அவருடைய பாவங்களுக்காக மன்னிப்பு தேடக்கூடிய ஒரு செயலும் அவருக்கு பயன் தரும் என்று கூறுகிறது. அந்த வகையில் மரணித்துவிட்ட ஒரு இறை நம்பிக்கையாளருக்காக அல்லாஹுவுக்கு எதையும் இணை வைக்காத 40 நபர்கள் அவருடைய ஜனாசா தொழுகையில் கலந்து கொண்டு அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தால் நிச்சயமாக அது ஏற்கப்படும் என்பதுதான் இந்த ஹதீஸில் சொல்லப்பட்ட செய்தி. அன்பிற்குரியவர்களே, இந்த கருத்து தொடர்பாக வரக்கூடிய மற்ற மற்ற விஷயங்களோடு நாம் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது, எந்த மனிதருக்காக 40 நபர்கள் துஆ செய்கிறார்களோ அந்த மனிதரும் இணை வைக்காதவராக இருக்க வேண்டும் என்பதையும் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எந்த நிலையில் ஒருவர் வாழ்ந்து மரணித்தாலும் அவருக்கு 40 தௌஹீதுவாதிகள் துஆ செய்து விட்டால் அவர் மறுமையில வெற்றி பெற்று விடுவார் என்று தவறாக விளங்கிக் கொள்ளக்கூடாது. துஆ செய்பவர்கள் எப்படி அல்லாஹுக்கு எதையும் இணை வைக்காதவர்களாக இருக்க வேண்டுமோ அதே போன்று மரணித்து விட்ட அந்த மனிதரும் அல்லாஹுக்கு இணை வைக்காதவராக இருக்க வேண்டும். ஏனென்றால் மரணித்தவர் இணை வைத்த நிலையில் அவருடைய மரணம் சம்பவித்திருக்கும் என்று சொன்னால் இறை தூதர்களுடைய பிரார்த்தனைகளும் கூட அவர்களுக்கு எந்த பயனையும் ஏற்படுத்தாது என்பதுதான் இஸ்லாமிய நிலைப்பாடு, இஸ்லாமிய கொள்கை. அந்த வகையில் துஆ செய்பவர்கள் எப்படி இணை வைக்காதவர்களாக இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லுகிறதோ அதே போன்று துஆவை பெறுவதற்கு தகுதியான மரணித்து விட்ட அந்த மனிதரும் அதே நிலையில் இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. அன்பிற்குரியவர்களே, இந்த அடிப்படைகளை புரிந்து செயல்படக்கூடிய நன்மக்களாக, அதாவது மற்றவர்கள் நமக்காக துஆ செய்யும் பொழுது அந்த துஆ நமக்கு பயனளிக்கும் விதமாக நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடிய மக்களாகவும், மற்றவர்களுக்காக துஆ செய்யும் தகுதியை பெறக்கூடிய மக்களாகவும் நாம் ஆகுவதற்கு அல்லாஹ் உதவி செய்வானாக. வாஹிருதவானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.